வாழ்வோம் வாழி. கற்பதை விட கற்பதை விட கேட்பது கேட்பது என்கின்ற பொழுது அதை எங்க கொண்டு போறீங்க? நேரம் உள்ள கொண்டு போறீங்க, வெளியில பார்க்கல. கற்பது என்பது கண் மூலமாக வெளியிலே பார்த்து கொண்டிருக்கும். கேட்பது என்பது காது மூலமாக அகத்துக்குள் அனுப்புவது. அதான் ரெண்டுக்கு வித்தியாசம். கற்றில நாயினும் கேட்க அது ஒருவருக்கு ஒர்க்கத்து ஊற்றாம் துணை. உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய தூண். அப்ப எது பார்க்கிறது இல்ல, கே காது கொடுத்து கேட்க. அங்கேயே வந்து நீங்க கேட்கிற பொழுது வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாம்னா கூட தள்ளி வைக்கலாம். ரெண்டு பக்கமும் ஓபன் தான், டோர் is open. வேணும்னா நெற்றி பொட்டுல நடுவுல அதை உட்கார. ஆனா கண்ணுல அப்படி இல்லை. கண்ணு பார்த்துச்சுன்னா அப்படியே பதிவு. கண்ணு கண்டதெல்லாம் பார்க்கும். காது தேவையில்லைன்னா கேட்காது, ஓடிடும் வெளியே. நீ ஸ்டாப்னா தான் நீ யாரையாவது ஒரு ஆளை பேச விட்டுட்டே இருங்க, நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க, உங்க சிந்தனை அதுல ஒன்றலைன்னா அவர் ஒரு மணி நேரம் பேசிட்டு நான் என்ன பேசுறேன்னு கேட்ட கூட ஒரு விஷயம் சொல்ல முடியாது. எதுவுமே உள்ள நுழையில்லை. ஆனா அப்படியே அரை நிமிஷத்துல அப்படியே கண்ணை மேய விட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவான், டேய் அந்த மூணாவது ரோல இருந்ததுடா ஏன் ஆளு. லேசான ஒரு பார்வை தான் பார்த்தான், கண் என்ன ஆயிடுச்சு? காந்த சக்தி. அப்ப இங்க நமக்கு வேண்டியது ஞானத்துக்கு அறிவு வேண்டும், அதுவும் உள்ளறிவு வேண்டும், புற அறிவு அல்ல. புற அறிவு மயக்கத்தையும் கர்மாவையும் வளர்க்கும், அக அறிவு ஞானத்தையும் பெருக்கும். அப்ப ஞான பயணத்துல வெளிப்பயணம் வேண்டாம் என்றேன். நன்றாக ஞானம். நான் அந்த தீர்த்த யாத்திரை போனேன், இந்த தலம் போனேன், it's useless. நீங்க வெளிப்பயணம் போகலாம். எப்பொழுது? ஏன்னா ஒத்து போவதற்கு உங்களுடைய அறிவை, உங்களுடைய ஆற்றலை, உங்க கர்மாவை ஒன்று இணைக்கிற இடத்திற்கு உங்க குருபிரானை தேடி போகணும். குரு வேற ஒரு இடத்துல இருக்கிறார், போய் தான் கண்டுதான் ஆகணும், காலை தொட்டு வணங்கிதான் ஆகணும், அவர் கண்ணை நீ தரிசிக்கணும், அவர் சொல்லக்கூடிய வாக்குகளை உன் காதில் கேட்கணும். அப்போ உனக்கு என்ன பண்ணுது? வெளிப்பயணம் போகும். ஏனென்றால் குருவனுடைய அக்னி உன்னை என்ன பண்ணிடும்? தனக்குள் ஈர்த்து விடும். மற்றவர்கள் மாதிரி உங்களை தள்ளி வைக்க. அதான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் அக்னி, வெளியிலே நின்றவர்கள் வெளிச்சம் காண்கின்றார்கள், பக்கத்தில் வந்தவர்கள் உஷ்ணம் காண்கிறார்கள் இல்லையா? என்னுள் வந்தவர்கள் நானாக இருக்கிறேன். உங்களுடைய உண்மையான குரு பக்கத்தில் போயிட்டீங்கன்னா உங்க கர்மா வேலை செய்யாது.
அது ஓவர் வால்டேஜ், ஹை வால்டேஜ். அப்படியே உங்களை உள்ள எடுத்துக்கும். உங்க அறிவே வேலை செய்யாது. அது குரு அறிவாகத்தான் இருக்கும். நானே நீயாக இருந்தோம், நீ மட்டுமே இருப்பதாக நினைக்கிறாய், அதுதான் மானே. அப்ப நம்ம தனியாக உட்காரணும்னா எதை வாங்கிக்கணும்? அங்கிருந்து சார்ஜ் பண்ணிக்கணும். சார்ஜ் போட்டுட்டு தான் உட்காரணும். சார்ஜ் போடாம நான் உட்கார்ந்துட்டு என்னையே சிந்திக்கிறேன், நான் தவம் பண்றேன், நவ எத்தனை வருஷம் இருந்தாலும் எத்தனை ஆயுள் இருந்தாலும் ஞானம் புலப்படாது. புரியுதுங்களா? அப்ப சார்ஜ் போட்டு வந்தாதான் நீங்க வந்து இதை இயக்க முடியும். சார்ஜ் எங்க இருந்து வாங்கிட்டு வரணும்? குருட்ட வாங்கணும். அப்ப குருவை தேடி போகித்தான் ஆகணும். வெளி பயணம் என்பது குருவோடு இருக்கட்டும், உள் பயணம் என்பது இறையோடு இருக்கட்டும். நன்றாக ஞாபகம். உருவமாக இறை வருகிறார், அருவமாக இறை இறை. உருவமாக வருகின்ற இறைதான் குரு, அருவமாக இருக்கின்றது உங்களுடைய ஆன்ம இறை. அப்ப இந்த ஞான பயணம் முதல்ல நீங்க வெளிப்பட்டத்தில் குருவை அடைவது வரை, அதனால்தான் உங்களுடைய ஞான பயணத்தில் முதலில் இருப்பது குரு. அந்த குருவை அடைஞ்ச பிறகு உங்க பயணம் என்ன ஆகிறது? பாதி முடிந்து விடும். தேடுதல் என்பது குரு கிடைக்கும் வரைதான். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வேற தேடுதலே இல்லை. நான் பணம் தேடுறேன், வீடு தேடுறேன், ஒரு பொண்டாட்டி பத்தாது, இன்னொரு பொண்டாட்டி, ரெண்டு பிள்ளை பத்தாது, நாலு பொ-, இந்த ஊர் வேண்டாம், அந்த ஊரு, இந்த பணி வேண்டாம், அந்த என்ன தேடினாலும் பிரயோஜனம் கிடையாது. தேட வேண்டியது குரு, ஒரே ஒரு குரு. அது உண்மை குரு. உங்களை உங்களுக்கு உணர்த்துவராக இருக்கிறது. ஞான அறிவை உங்களுக்குள் புகட்டுபவராக இருக்கிறது. அதை அடைவரை நீ வெளியில போ. அப்ப மற்றவர்கள் எல்லாம் கழட்டி விட்டுறணும். ஆனா உறவுகளை தள்ளிவிட வேண்டும். ஏன்னா உறவு உங்களை என்ன பண்ணும்? அமிழ்த்தி விடும். நான் உறவோட போனேன், நட்போட போனேன்னா குருவை பார்க்கணும். குருவை தனித்துதான் பார்க்கணும். அப்பது உங்க அறிவு அங்க சேரணும். ஏன்னா உங்கள்கிட்ட நல்ல தத்துவம் இருக்கும், கூட வந்தவங்கள்ட்ட அந்த புனிதம் இருக்காது. அப்ப தள்ளிதான் நிக்க வைக்கும், அது உங்களை இழுக்கணும். அதனாலதான் ஒன் டு ஒன், நேருக்கு நேர், குருவோடு சீடன், குருவுக்கும் சீடனுக்கும் இடையில் யார் அனுமதிக்க கூடாது. அப்ப ஞான பயணத்தில் இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞான பயணத்தில் நாம் ஒரு சிஸ்டமாக இருக்கிறோம், ஒரு மனித உருவில் இருக்கிறோம், இதை வைத்துத்தான் பயணம் செல்கிறோம். இந்த பயணம் வெளி உள், அகம் புறம், இங்க ரெண்டு ரெண்டு நிலையில் இருக்கிறது. இந்த புறத்தில் என்பது குருவை தேடியதாக இருக்க வேண்டும், இறையை தேடியது. நன்றாக ஞாபகம். இன்னைக்கு நீங்க தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், ஞான பயணத்தில் புறத்தில் நீங்கள் குருவை தேட வேண்டும், அகத்தில் இறையோடு நீங்கள் அமைந்திருக்க வேண்டும். இல்லையா? வெளியில எல்லாம் உள்ள கல்வி உங்களுக்கு இந்த புள்ள கிடைக்கக்கூடிய கல்விக்கு ஈக்குவல் ஆகாது, ஈக்குவல் ஆகாது. என்னதான் வெளியில கற்றாலும் உள்ளுக்கு ஈடாகாது. அப்ப உள்ளே இருக்கிறத நீங்க தோண்டி பார்க்கணும், உள்ள லைட் வேணும்னு சொன்னா நீங்க முதலாவது சார்ஜ் போடணும். அந்த சார்ஜ் தான் குரு. அப்ப அந்த குரு பார்த்து உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் ஏன்னா அவர் சொல்லுவார், கற்பிப்பார், உங்களுக்கு வேண்டிய பொருள்களை கொடுப்பார். அதை நம்ம பார்க்கலாம், ஒன்னொன்னா பார்க்கலாம். அப்ப இன்னைக்கு நம்முடைய சிந்தனையில நீங்க தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது, ஞான பயணம் ரெண்டு நிலையில் இருக்கிறது. ஒன்று புறம் சார்ந்து வெளியில் செல்வது, ஒன்று அகத்துக்கு உள்ளே செல்வது.